அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றொரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இதுவும் தகவல் அறிவோம் எபிசோட் தான். மறக்காம அன்பான சொந்தங்கள் இந்த எபிசோட்டையும் நீங்க பார்த்தே ஆகணும். அந்த அளவுக்கு பழங்காலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இப்போ உங்களோட இணைத்துக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. சுவிட்சர்லாந்துல ஏலம் அல்லது உலகத்துல ஏலம் என்றது சாதாரண விஷயம்தான். இருந்தாலும் பழங்கால பொருட்கள், கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் ஏலம் போறதுதான் ரொம்பவே முக்கியமானது, பலராலும் பேசப்படுகின்ற விஷயம். அப்படியான ஒரு விஷயம் நடந்திருக்கு ஏலத்துல. என்ன பொருள் அப்படி போயிருக்கு அப்படின்றத இந்த தகவல் அறிவோம் உங்களுக்கு இணைத்துக் கொள்ள போகுது. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். ஜூலியஸ் சீசரோட கொலையாளி, அவரை கொலை பண்ணவர் அப்படின்னு சொல்லப்படுறவர் புரூட்டஸ் இல்லையா? அவருடைய உருவப்படம் கொண்ட ஒரு அரிய ரோமானிய நாணயம் தான் ஜெனிவா ஏலத்துல மிக பாரிய தொகைக்கு போயிருக்கு. அது எவ்வளவுன்னு தெரியுமா? இரண்டு மில்லியன் பிராங்குகளுக்கு ஏலம் போயிருக்கு. யூரோவுல பார்த்தோம்னு சொன்னா ஒன்று தசம் ஒன்பது எட்டு மில்லியன் யூரோக்களா இருக்கு. அதனோட பவுண்ட்ஸ்ல பார்த்தா ஒன்று தசம் ஆறு நான்கு மில்லியன் பவுண்ட்ஸுக்கு அந்த ரோமானிய நாணயம் விற்கப்பட்டதா நியூமிஸ்மேட்டிகா ஜெனவென்சிஸ் நிறுவனம் சொல்லியிருக்கு. அதனுடைய அமைப்பாளர் தான் இத சொல்லியிருக்காங்க. இதுவரைக்கும் நாங்க எத்தனையோ ஏலங்களை பண்ணியிருக்கோம், ஒரு நாணயத்துக்கான மிக பெருமதி கிடைச்சிருக்கிறது இந்த ஏலமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த ஜெனிவா ஏலத்துல எட்டு ஆன்லைன் ஏலதாரர்கள் வந்து பங்கு பெற்று இருந்தாங்க. தீவிரமான ஏலம் ரொம்ப நேரமாகவே நீடிச்சுது. அதுல ஐரோப்பிய சேகரிப்பாளர் தான் இரண்டு மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை கொடுத்து இந்த அரிய ரோமானிய நாணயத்தை வாங்கினார் அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நாணயத்தினுடைய விலை எவ்வளவுன்னு தெரியுமா? முதல்ல எட்டு லட்சம் யூரோக்களா தான் இருந்துச்சு. இந்த நாணயத்தினுடைய சிறப்பம்சம் என்னன்னு தெரியுமா? இது எட்டு கிராம் எடை இருக்கு. ஐரோப்பிய சேகரிப்பாளர் வாங்குறதுக்கு காரணம் ஒரு யூரோவினுடைய ஒத்த அளவுக்கு இந்த நாணயம் இருக்கிறதாகவும் இருக்கலாம். அதனோட ரோமானிய குடியரசினுடைய கடைசி அத்தியாயத்தையும் இந்த வரலாற்றினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய இந்த நாணயம் பிரதிபலிக்கிறதால இந்த நாணயம் அதிக அளவுக்கு வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னு நியூமிஸ்மேட்டிகா ஜெனவன்சிஸோட டைரக்டர் ஜெனரல் பிராங்க் பால்டச்சி விற்பனைக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. இந்த நாணயம் வந்து கிறிஸ்துக்கு முன்னாடி நாற்பத்தி மூன்று தொடக்கம் நாற்பத்தி இரண்டு காலகட்டத்தில் புரூட்டஸாலையும் அவருடைய ஆதரவாளர்களாலையும் அச்சிடப்பட்டதா சொல்லப்படுது. அதுக்கப்புறமாக கிறிஸ்துக்கு முன் நாற்பத்தி நான்கு மார்ச்சில் தானே ஜூலியஸ் சீசர் கொலை செய்யப்படுறார் அப்படின்னு விளக்கி சொல்லப்படுது. இந்த நாணயத்தினுடைய இரு பக்கங்கள்ல முன்பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா லாரல் மாலையால வந்து புரூட்டஸ அலங்கரிச்ச மாதிரி இருக்கும். அவருடைய சுய விபரத்தையே அந்த நாணயம் வெளிக்காட்டுவது போல முன்பக்கம் தென்படும். அத்தோட பின்பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா போர் சின்னங்கள் நிரம்பிய ஒரு ரோமானிய நாணயமாகவே இருக்கும். அதாவது புரூட்டஸினுடைய ராணுவ வெற்றிகளை கொண்டாடுவதன் முகமாகத்தான் பின்பக்கமாக போர் சின்னங்கள் அச்சிடப்பட்டதாகவும் சொல்லப்படுது. குறிப்பா இந்த லோரல் மாலையை வந்து இந்த நாணயத்துல அச்சிட்டத்துக்கு காரணம் தன்னை ஒரு பேரரசாக எப்போதும் ஜூலியஸ் சீசர் அடையாளப்படுத்துவதற்கு விரும்புவார் என்றதுக்காகவே இந்த நாணயத்துல லோரல் மாலை அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதாம். அத்தோட இந்த நாணயம் அதிக அளவு அந்த காலத்துல புழக்கத்துல இருந்திருக்கு. புரூட்டஸுக்கு இது பிரசார மதிப்பையும் வழங்கிச்சு அப்படின்னு பால்டச்சி சொல்றாரு. இப்படி பதினேழு வகையான அறியப்பட்ட கலைப்பொருட்கள்ல இதுவும் ஒன்னா இருக்கு. அதுதான் இதனுடைய மேலும் ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு நியூமிஸ்மெட்டிகா ஜெனவென்சிஸ் நிறுவனம் சொல்லியிருக்கு. இந்த நாணயம் ரொம்ப காலத்துக்கு அப்புறமாக வெளிவந்தது எப்போ தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு. அந்த நேரத்துல ஒரு தனியார் சேகரிப்பாளர் தான் இதை வச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா அவர் ரெண்டாயிரத்து ஆறுல ஏலத்துக்கு விட்டாரு. அதனையும் ஒரு தனியார் சேகரிப்பாளர் மூன்று லட்சத்து அறுபதாயிரம் சுவிஸ் பிராங்குகளுக்கு, அதாவது மூன்று லட்சத்து இருபதாயிரம் பவுன்ஸுக்கு அதை வாங்கியிருந்தார் என்றதும் நினைவு கூறத்தக்கது. இப்படி ரோமானிய நாணயத்துக்கு இந்த அளவு சிறப்பு இருக்கும் போது சுவிட்சர்லாந்தினுடைய பிராங்க் நாணயத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கும் தானே. அதனால இன்னும் ஒரு விஷயத்தையும் இன்னொரு நாணயம் சம்பந்தமான ஏலம் சம்பந்தமான விஷயத்தையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறோம். சுவிஸ்ல இருக்கக்கூடிய ஐந்து பிராங்க் நாணயம் பழங்கால நாணயம் ஒண்ணு எவ்வளவு பிராங்குகளுக்கு ஏலத்துல விற்பனை ஆகியிருக்கு அப்படின்றது இப்போ சொல்ல போறோம். சுவிட்சர்லாந்துல ஒரு ஏலம் நடந்தது. அதுல வரலாற்று சிறப்புமிக்க அரிய ஒரு ஐந்து பிராங்க் நாணயம் கணிசமான தொகைக்கு, அதாவது முப்பதாயிரம் பிராங்குகளுக்கு ஏலத்துல போச்சு. இந்த சிறப்பு நாணயம் இருக்கு இல்லையா, இப்போ இருக்கிற ஐந்து பிராங்க் நாணயத்தை விட கொஞ்சம் பெரியது. அத்தோட கடைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்றுல இது தயாரிக்கப்பட்டுச்சு. அதனால இதை வந்து எப்படியாவது வாங்கிய தீரணும்னு முப்பதாயிரம் பிராங்குகளுக்கு வாங்கியிருக்காங்க. இந்த ஐந்து பிராங்க் நாணயங்கள் இருக்கு இல்லையா, இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா இருநூறுல இருந்து முன்னூறு வரைக்கும் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல தான் இருக்கு. அதனால தான் இது அரிதான விஷயமாகவே பார்க்கப்பட்டு ஏலத்துல வாங்கப்பட்டிருக்கு. இந்த விஷயங்கள் தான் இதனுடைய உயர் மதிப்பான ஏலத்துல போறதுக்கு பங்களிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாணயத்தை வாங்கினவர் யாருன்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்துல வசிக்கக்கூடிய ஒரு ஏலதாரர் தான். அவருடைய பெயர் மரியன்னே ராப் ஓமன். இவர் ஒரு தனியார் சேகரிப்பாளர் அப்படின்றதும் மிக முக்கியமானது. அத்தோட மரியன்னே சொல்றாங்க என்னன்னு தெரியுமா, எல்லா பழங்கால ஐந்து பிராங்க் நாணயங்களும் அதிர்ஷ்டமான விஷயம் கிடையாது, மதிப்புள்ளவையும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதுக்கு ஒரு மதிப்பு இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. உதாரணமா ஒரு பெரிய தாத்தா பாட்டியினுடைய பெட்டியில சேமிக்கப்பட்ட நாணயங்கள் இந்த அரிய துண்டு போன்ற அதே பழமையான நிலையில இருக்காது. நாணயத்தினுடைய நிலை அதனுடைய மதிப்பை நிர்ணயிக்கும் முக்கிய காரணியா இருக்குன்னு அவர் சொல்றாரு. இந்த நாணயம் இந்த அளவுக்கு பெருமதி வாய்ந்த ஏலத்துக்கு போனதுக்கு என்ன காரணம் தெரியுமா? சேகரிப்பாளர்களினுடைய அரிதான அத்தோட நன்கு பாதுகாக்கப்பட்ட பொருட்களினுடைய முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுது அப்படின்னு சொல்றாங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார்.